அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச 2024 குரூப் 4ல ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து தப்பா இருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு எப்படி கீ சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்றத வித் ப்ரூஃபோட நம்ம கொடுக்க போறோம். ஓகேங்களா? முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் எப்படி கீ சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு 5 மினிட்ஸ்ல அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த PDF link வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். ஓகேங்களா? 4 கொஸ்டின்ஸ், என்னென்ன கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 28 தமிழ்ல, அதே மாதிரி தமிழ்ல கொஸ்டின் நம்பர் 86, அதே மாதிரி ஜிஎஸ்ல வந்து கொஸ்டின் நம்பர் 106, அதே மாதிரி ஜிஎஸ்ல கொஸ்டின் நம்பர் 154. ஓகேங்களா? அந்த யோவான் அப்படின்ற கொஸ்டின், அதே மாதிரி தமிழ்ல வந்து மனோன்மணியம் அப்படின்ற கொஸ்டின், அதே மாதிரி ஜிஎஸ்ல வந்து சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்ற கொஸ்டினும், அதே மாதிரி வந்து இந்த மாநில விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து மத்திய பிரதேசம் தான் சரியான ஆன்சர். மத்திய பிரதேசம்னு கொடுத்திருந்தாலும் சரிதான், அல்லது உத்தரப்பிரதேசம்னு ரெண்டு Answer Key கொடுத்திருந்தாலும் நம்மளுக்கு சரியாக இருந்திருக்கும். ஆனா நம்மளுக்கு வந்து தேவையில்லாம மகாராஷ்டிரான்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கொஸ்டின் ராங்காக இருக்கு. இதுக்கெல்லாம் எப்படி வந்து நம்ம கீ சேலஞ்சு பண்ண முடியும், எப்படி எல்லாம் அதனுடைய process and procedure and protocol என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து அதை அப்ளை பண்றதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, அதை லாகின் பண்ணி டிஎன்பிசிக்குள்ள போய்க்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஎன்பிசி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிசின்னு டைப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஆல்ரெடி லாகின் பண்ண வெப்சைட்ல அந்த லிங்க்ல பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் டிஎன்பிசி அப்படின்னு இருக்கும், அடுத்து நோட்டிபிகேஷன்ஸ் இருக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது மேல கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும் அதனுடைய இன்டர்ஃபேஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் சீரியல் நம்பர் ஃபர்ஸ்ட்ல combined civil service examination group 4 in group 1 services அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கணும். அதுல வந்து இந்த டென்டேட்டிவ் ஒன்னு இருக்கு இல்லையா, அந்த டென்டேட்டிவ் மேல இந்த 18/6/2024 இருக்கு இல்லையா, அது மேல கிளிக் பண்ணி உள்ள போய்க்கணும். உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா இப்ப நம்ம கீ சேலஞ்ச் பண்ண போறோம். ஓகேங்களா? கீ சேலஞ்ச் பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க, Tamil eligibility test with general studies subject code 003 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுல கிளிக் here அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி உள்ள போயிடணும். அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சில டேட்டாஸ் எல்லாம் அவங்க கேக்குறாங்க, ரெட்ரீவ் பண்றாங்க. என்னென்ன டேட்டாஸ் எல்லாம் நம்ம கிட்ட எடுத்துக்கிறாங்க அப்படின்னா register number, application number, date of birth, subject code, select the question number அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் என்னவோ அதை என்டர் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நாங்க என்டர் பண்ணிருக்கோம், அதனால இந்த ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க அப்ளிகேஷன் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணும். இன்னொன்னு தெளிவா மனசுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன புக்லெட் நம்பர் வேணாலும் வந்திருக்கலாம், ஆனா டிஎன்பிசி அபிஷியலா என்ன Answer Key விட்டாங்களோ அதுல என்ன கொஸ்டின் நம்பருக்கு நீங்க சேலஞ்ச் பண்றீங்களோ அந்த கொஸ்டின் நம்பர் தான் கொடுக்கணும். உங்களுக்கு என்ன கொஸ்டின் நம்பர், ஏன்னா மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 4 டைப் ஆஃப் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புக்லெட் நம்பர்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா அபிஷியலா TNPSC என்ன Answer Key வந்து ரிலீஸ் பண்ணாங்களோ அதுல எத்தனாவது கொஸ்டின் நீங்க சேலஞ்ச் பண்றீங்களோ அந்த கொஸ்டின் நம்பர் தான் அதுல நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டேட் ஆஃப் பர்த் கேக்குறாங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துடணும். அடுத்து பாருங்க சப்ஜெக்ட், இதை நம்ம எதுவும் மாத்த தேவையில்ல. Tamil eligibility test with general studies, அது அப்படியே இருந்தா போதுமானது. அடுத்து பாருங்க செலக்ட் the question நம்பர்னு இருக்கு இல்லையா, நீங்க இப்ப எந்த கொஸ்டினுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணணுமோ அதுல உங்களுடைய நம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 86வது கொஸ்டினுக்கு கீ சேலஞ்ச் பண்ண போறேன். ஓகேங்களா? 86 இந்த நம்பருக்கு சேலஞ்ச் பண்ண போறேன். இது மாதிரி என்டர் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணும். இது நீங்க இதுலதான் பண்ணணும், டேப்ல தான் பண்ணணும், லேப்டாப்ல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய மொபைல் போன்லயே நீங்க பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க என்ன கேக்குறாங்க, இந்த கொஸ்டினுக்கு நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க. Do you want challenge the answer for the above questions அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன கொடுக்கணும், எஸ் கொடுத்துடணும். எஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு வந்து எல்லா ஆப்ஷனுமே நம்மளுக்கு தப்பு தான். ஓகேங்களா? மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம்னு வரணும், இங்க சபதம்னு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வெண்பா ஆசிரி அதுவும் மாறி இருக்கு. இந்த மாதிரி பார்க்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய எந்த ஆப்ஷனுமே நம்மளுக்கு பொருத்தமாக இல்லை. ஓகேங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா எது போட்டிருந்தாலும் நம்மளுக்கு சரியாகத்தான் இருக்கணும். ஓகேங்களா? நீங்க என்ன Answer Key யை வந்து அங்க கொடுத்திருந்தீங்களோ, நீங்க வந்து ஏ செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஏவை கிளிக் பண்ணிக்கோங்க, பி செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா பி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுல அட் அ டைம்ல ஒண்ணுதான், எதனாவது ஒண்ணுதான் செலக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி இது ஏன் தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கான ரிமார்க்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும், கேரக்டர்ஸ் வைஸ் அது ஏன் தப்பு அப்படின்ற மாதிரி எதனா ஒண்ணு கொடுக்கணும். நீங்க என்ன கொடுத்துக்கலாம்னா எது வேணாலும் கொடுத்துக்கலாம். மனோன்மணியம், இதுல வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம் என வர வேண்டும், அதனால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு அனைத்து விடை குறிப்புகளும் தவறாக உள்ளன அப்படின்ற மாதிரி நீங்க தமிழ்லயும் டைப் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லயும் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய இதுல எல்லாம் என்ன டைப் பண்ணணும், டைட்டில் ஆஃப் the book அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இது வந்து எந்த புத்தகம் அப்படின்னா 11th புத்தகம். ஓகேங்களா? மனோன்மணியின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம் இது எதுல இருக்குன்னா 11th புத்தகத்துல இருக்கு. ஓகேங்களா? இந்த புத்தகத்துக்கான ப்ரூஃப் PDF வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட், 4 கொஸ்டின்ஸ்க்கான PDF உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பாங்க. அதை பார்த்து நீங்க டவுன்லோட் பண்ணி இது மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் சேலஞ்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக மார்க் கொடுக்கப்படும். அடுத்து பாருங்க, டைட்டில் ஆஃப் the book அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இங்க என்ன கொடுக்கணும், 11th Tamil 11th ST 11th standard Tamil book அப்படின்னு கொடுத்துரும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா நேம் ஆஃப் the ஆத்தர்னு இருக்கு இல்லைங்களா? இங்க என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டேட் கவுன்சில் ஆஃப் எஜுகேஷனல் அப்படின்னு கொடுக்கணும். ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா, புத்தகம் வெளியிடுறாங்க இல்லைங்களா, அந்த புத்தகத்துடைய பேர் தான் அது. ஓகேங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. அந்த இது கொடுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேம் ஆஃப் the பப்ளிஷர்னு இருக்கு இல்லையா, அதுல வந்து Tamil Nadu text book and educational corporation அப்படின்னு கொடுக்கணும். அடுத்து வந்து இயர் ஆஃப் பப்ளிகேஷன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து 2022ன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து எடிஷன் நம்பர் கேட்போம். ஓகேங்களா? அந்த எடிஷன் நம்பர் என்னன்னா நீங்க வந்து இப்படியே டைப் பண்ணிக்கலாம், 2022 தேர்ட் எடிஷன் அப்படின்னு கொடுத்துடணும். அடுத்து வந்து பேஜ் நம்பர், அந்த பிடிஎஃப்ல அந்த புக்ல அந்த பேஜ் நம்பர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு சப்போஸ் பாத்தீங்கன்னா அதுல ஒரு 210வது பேஜ்னா அதுல நாங்க கொடுத்துருக்கிற பிடிஎஃப்ல என்ன பேஜ் நம்பர் வந்து கிளைம் பண்றீங்களோ அந்த பேஜ் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் வந்து எங்க இருக்கோ அதை சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்துடணும். ஓகேங்களா? சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்துடணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப வந்து நேம் ஆஃப் the ஆத்தர்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா, நேம் ஆஃப் the author என்னது பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளோட டைப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஃபுல்லா வியூ பண்ணி காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து டைப் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, இயர் ஆஃப் பப்ளிகேஷன் 2022ன்னு கொடுத்துட்டோம் இல்லைங்களா. அடுத்து பாருங்க, நேம் ஆஃப் the ஆத்தர்னு இருக்கு இல்லையா, அதுல என்ன டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணியே காமிக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க. நேம் ஆஃப் the author அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி டைப் பண்ணணும்னா state council of educational research and training. ஓகேங்களா? இப்படி கொடுத்துடணும். இது எங்க சார் எங்க இருந்து பார்த்து காப்பி அடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அந்த நம்ம ஒவ்வொரு புத்தகத்தையும் ஓபன் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் பேஜ்ல இதுதான் கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடிஷன், ரிவைஸ்ட் எடிஷன், அதுக்கப்புறம் கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேம் ஆஃப் the பப்ளிஷர்னு இருக்கு இல்லையா, இதுல வந்து என்ன கொடுக்கணும்னா Tamil Nadu text book and educational services corporation அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? Tamil Nadu text book and Educational Services Corporation அப்படின்னு கொடுத்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதற்கான ஒரு ஃபைல் நம்ம கொடுக்கணும். இங்க வந்து என்ன ரிமார்க்ஸ் வந்து நீங்க என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆல் ஆப்ஷன் ராங் என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். இல்ல வந்து உங்களுக்கு என்ன தமிழ்ல டைப் பண்ணணும் அப்படின்னா என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். இங்க வந்து நான் ஆல் ஆப்ஷன்ஸ் ஆர் ராங்னு கொடுக்குறேன். நீங்க இதை தான் கொடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சூஸ் the PDF ஃபைல்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சூஸ் the PDF ஃபைல்னு கொடுக்குறாங்க. இதுல வந்து உங்களுக்கு என்ன PDF வந்து இருக்கு, நாம கொடுத்துருக்கோம் இல்லையா டிஸ்கிரிப்ஷன்ல, அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்த PDF வந்து எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்க வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, எக்ஸாம்பிளோட நாங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், இந்த ஒவ்வொரு கேபியும் நீங்க வெளியில இருந்து வேற எதனா ஒரு சோர்ஸ் ஃபைல வச்சு கூட நீங்க கிளைம் பண்ணலாம். ஆனா அது கம்பல்சரி 3 MBக்குள்ள இருக்கணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நம்ம PDF வந்து டவுன்லோட் பண்றோம். இந்த இடத்துல போயிட்டு இந்த இருக்கு இல்லைங்களா தமிழ் 86, இதைத்தான் நம்ம இப்ப கிளைம் பண்ண போறோம். இதை வந்து டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதில் டவுன்லோடு பண்ணி ஏதாவது ஒரு நேம் வச்சு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சூஸ் ஃபைல் பண்ணணும். ஓகேங்களா? சூஸ் ஃபைல்ல போயிட்டு நீங்க என்ன கொடுத்துருக்கீங்களோ, இப்போ தமிழ் 86ன்னு இருக்கு இல்லையா, இந்த 86ஓட கொஸ்டின் தான் நம்ம கிளைம் பண்ண போறோம். இதுல 86 இருக்கு இல்லையா, இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படிதான் வரும். File uploaded successfully, your reference number, எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸ் வந்துடும். உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் என்ன, உங்களுடைய கேண்டிடேட் நேம் என்ன, சப்ஜெக்ட் என்ன, என்ன கொஸ்டினுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அது எத்தனாவது கொஸ்டின், அது நீங்க வந்து செலக்ட் பண்றது எத்தனாவது ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதை வந்து நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி கொஸ்டின் நம்பர் 26, 86, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 106, அதுக்கப்புறம் 154, இந்த 4 கொஸ்டின்ஸுக்கான PDF உடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து 25ஆம் தேதிக்குள்ள மேக்ஸிமம் பண்ணிருங்க. ஏன்னா இன்னும் ஒரு 2 டேஸ் தான் இருக்கு.
25ஆம் தேதி 25ஆம் தேதிக்கு மேல 5 மணிக்கு மேல நீங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு கீ சேலஞ்சும் டிஎன்பிஎஸ்சி அக்செப்ட் பண்ணாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள மேக்சிமம் எல்லாரும் பண்ணிருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, thank you all. இதை பத்தி ஒரு ஃபர்தர் டீடைல்ஸ் வேற ஏதாவது கீ சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஒரு அப்டேட்டும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, thank you all.